நல்லா இருக்கீங்களா? ரொம்ப என்ன சொல்றது, ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்னு தோணுது. உட்காருங்க உட்காருங்க.
எத்தனை பேர்?
ரெண்டு பேர் தான் மேடம்.
ரெண்டு பேர்.
இவர் ஃபர்ஸ்ட், இன்னொருத்தர் வீட்டுல வேலை இருக்காரு.
இருக்காரு. அவர் இப்பதான் கல்யாணம் ஆகி?
இப்பதான் கல்யாணம் ஆயிட்டு 6 மாசம் ஆகுது.
மலையரசன் உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்?
புரியல மேடம். பிடிக்குமா?
மலையரசனை எவ்வளவு பிடிக்கும்னு கேட்டேன்.
பிடிக்குமா? பிடிக்கிறதுக்கு என்ன மேடம், நல்ல பையன் மேடம், நல்ல பையன் madam.
Hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
இல்ல அவரு அந்த மாதிரி அந்த பையன் நல்ல பையன் மேடம், சும்மா சொல்லக்கூடாது. கெஞ்ச அடிப்பான் அவ்வளவுதான்.
உன் பேர் என்னமா?
துர்கா மேடம். மேரேஜ் பண்ண மேடம், நல்லா தான் வாழ்ந்துட்டு இருந்தோம்.
அழுகிற பாட்டு வெற்றி அழுகிற பாட்டா என்ன?
ஏப்ரல் 1 அன்னைக்கு 2015 ஏப்ரல் 1 எனக்கு கால் பண்ணி சொன்னா, நான் உன்னை லவ் பண்றேன் துர்கா அப்படின்னு.
அப்படின்னா என்ன?
மறுநாள் நைட்டு கத்தி எடுத்துட்டு வந்து என் கழுத்துல வச்சு, நான் உன்னை லவ் பண்றேன், நீ தான் என்ன லவ் பண்ணணும், கல்யாணம் பண்ண.
ஏய், எங்கடா கத்திய வச்சிட்டு கணக்கு கேக்குற? எங்களுக்கு கிளைமேக்ஸ் இங்கதாங்க.
எப்படி கத்தி எடுத்து வச்சாரு? உங்க வீட்டுல யாரும் இருக்கு இல்லையா?
எல்லாரும் இருந்தாங்க மேடம். அவனுக்கு பயப்படுறாங்க மேடம்.
இவங்களை குத்தி கிழிச்சிட வேண்டியதான்.
பெட்டி பெருமாள்ரா.
இல்ல இல்ல, கத்தி குத்து கம்ப.
உங்க அப்பா அம்மா பாத்துட்டு பேசாம இருந்தாங்க?
மேடம் எல்லாருமே கேக்குறதுக்கு பயந்துவாங்க மேடம். எங்க அம்மா அப்பாவே அடிச்சிருக்கான் மேடம் அவன்.
புதுசா இருக்கு இது.
ஆனா இது புதுசா இருக்குனே, புதுசா இருக்கு.
ரவுடி சுந்தர் வீட்டுக்கு வரும்போது கத்தி இல்லாம வரவே மாட்டாங்க. கத்தி எங்க போறேன்னு கேட்டா இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட், இவனை போடணும் அவனை போடணும், எப்ப பாரு இது ஏதோ சொல்லிட்டு இருப்பாங்க. இப்ப
20 பேரு விட்டு திருப்பு திரும்ப திரும்பினா முடியுமாடா? சின்ன போயிட்டு ஓடிட்டான் மட்டும் போயிடலாம்.
நான் என்ன பண்ண, உடனே எனக்கு அந்த ஆத்திரம் தாங்க முடியாம அரளி விதையை சாப்பிட்டேன்.
எரியுதே, அங்க பிடிச்சி எரியுதே, எரியுதே. ஐயோ அப்பா, ஐயா காப்பாத்துறா காப்பாத்துறா என்ன காப்பாத்துறா.
20ஆம் தேதி நைட்டு நவம்பர் செம்ம மழை மேடம், ஃபுல் ட்ரிங்க்ஸ்ல வந்து தாலி கட்டாரு.
நேத்து ராத்திரியில இருந்து அந்த பாம்பே மயில் இந்த கருஞ்சிறுத்தைக்கு அடிமை.
அப்பா அம்மா எல்லாம் தனியா இருக்காங்க.
அவங்கள்ட்ட சொல்லலையா?
அவங்க கிட்ட காலை போய் சொல்லலாம்னு பார்க்கும்போது என் வீட்டு வாசப்படியே வராதான்ட்டாங்க ஒரே வாரம்.
அவனுக்கு இந்த வீட்டுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அவன் முகத்துல யாரும் முழிக்க கூடாது.
நான் சொன்னேன், எங்கள் வீட்டில் பிரச்சனை இதெல்லாம் எனக்கு செட் ஆகாது, நான் பார்த்துருக்கேன், நான் பார்த்துக்கிட்டேன். சரி, நானும் யோசிச்சு கொஞ்சம் சரி ஓகே சொன்னேன்.
ஏப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டைலாக தான் ஊருக்குள்ள சொல்லி தெரியற போல் இருக்கு.
என்ன பிடிச்சிருந்தது உனக்கு அவர்கிட்ட?
நான் நான் கேட்பேன்.
நீ சொன்னா கேப்பாரா?
என்ன மனுஷன்.
எவ்வளவு நாளா உனக்கு அவரை தெரியும்?
சும்மா ஒரு 6 மாசம்.
ஒரு வருஷமா.
ஒரு வருஷத்துல இவ்ளோ கண்டுபிடிச்சிட்டே அவர்கிட்ட இருக்கிறது குணங்கள். எங்களுக்கெல்லாம் 10 வருஷம் ஆச்சு புருஷனோட வாழும்போது அவரை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு.
செஞ்சு கழிச்சு இத்தனை வருஷமாங்க நின்னுக்கிறோம்.
அதுக்கு மேல பிறந்ததுல இருந்தேவா பழக முடியும்? பிறந்ததுல இருந்தேவா பழக முடியும்?
அண்ணா கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கிடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
இந்த டிராமாலாம்
ரெண்டு பேரும் எப்படி ஒட்டி இருந்து போட்டோ எடுத்திருக்காங்க பாருங்க.
போட்டோ எடுக்கல, செல்ஃபி தான் எடுத்தாங்க.
ஓ, செல்ஃபின்னா போட்டோ இல்லையா? ஆப்ஷனே உங்களுக்கு கிடையாது. No option.
சிக்கிக்கிட்ட நீ சாமி, தப்பிக்க முடியாது ராஜா, வாசமா சிக்கிக்கிட்டேன்.
அவரோட சேர்ந்து நான் சேர்த்துறேன் மேடம், பரவாயில்ல.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ சாவும்ல செத்த பையல.
ஹலோ,
இப்போ என்ன பண்ண மேடம் அது சொல்லுங்க.
நீங்க அந்த பொண்ணோட வாழணும்.
அது வாழ முடியாது மேடம், வேற எதனா சொல்லுங்க.
ஏன்?
சூப்பர் ஐடியா ஒன்னு இருக்கு, பண்றியா? என்ன சொல்லு? இந்த அந்த லாரி தெரியுதா? லாரி டிரைவர் ஓட்டணுமா? லாரிக்குள்ள வந்து செத்துரு.
செத்துருவா. இல்ல, இப்ப இடுப்பு உடைஞ்சு போச்சு, அதனால ஒண்ணுமே முடியல.
இவ சம்மதிச்சா வாழ்றேன்.
நீங்க என்ன சொல்றீங்க? ஹாப்பி.
இப்ப யாரோ அந்த தொடர்பு அது இன்னும் இருக்கா?
நான் என்னை பார்த்து மேடம், அவங்க மற்றபடி கல்யாணம்லாம் பண்ணிக்கல மேடம்.
தப்பான உறவு கிடையாது.
தப்பான உறவு இருக்குது, ஆனால் கல்யாணம்லாம் பண்ணிக்கல மேடம்.
இடுப்பு உடையதுக்கு முன்னாடி கொஞ்சம் ரொம்ப ஆட்டம் ஆடினாரு. இப்போ ஆண்டவனா பார்த்து அந்த இடுப்பு உடைச்சானா என்னன்னு தெரியல, இப்போ அடங்கி இருக்கிறார்.